வணக்கம் நேர்களே ஓம் காகத் வஜாய வித்மகே கக்கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் சனீஸ்வரனோட பிரசித்தி வாய்ந்த காயத்ரி இந்த காயத்ரி வந்து நீங்கள் டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு உங்களோட ஆஸ் யூஷுவல் ஒர்க்கு நீங்கள் வெளியில் கிளம்புங்க எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவீங்க காரணம் ஏன் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான காயத்ரி எல்லாத்து எல்லா கிரகங்களுக்குமே காயத்ரி உண்டு இந்த சனி காயத்ரி ஓம் காகத்வ ஜாயோத் தாய் தன்னோமந்த பிரஜோதயத் ரொம்ப விசேஷமான காயத்ரி எல்லா பதிவுலயும் இத நான் முதல்ல சொல்றேன் வணக்கம் நேர்களே இப்போ வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நேர்களுக்கு அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அதாவது வருகிற இருபத்தொன்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு குபேரனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயர்ச்சியாளர் சனீஸ்வர பகவான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து அவங்க வந்து ஏழர் சனியோட காலகட்டத்துல இருக்காங்க இந்த இருபத்தொன்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழர் சனியோட மூணாவது ஸ்டெச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த மூணாவது ரெண்டரைக்கு மூவ் பண்ண போறாங்க அதாவது பாத சனியா கும்பராசிகாரங்க வந்து உள்ள நுழையது கும்பராசிகாரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பாதசனியோட காலகட்டம் ஆரம்பம் அப்படிங்கும் போது இயற்கையாவே மகரம் கும்பம் வந்து சனியோட ஆட்சி வீடு அப்படிங்கும் இந்த சனியோட ஆதிக்கம்ங்கிறது பெரிய பாதிப்பை வந்து அந்த ரெண்டு ராசியினருக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்படுத்தாது ஏன்னா அவரோட சொந்த வீடு எந்த ஒரு கிரகமுமே தன்னோட சொந்த வீட்டுக்கு யாரும் வச்சு சூன்யம் வச்சுக்க மாட்டாங்க அதான் உண்மை ஆனால் சனியோட விஷயம் என்னன்னா சனி நீதிமான் அப்படிங்கிறதுனால அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன் கெட்ட பலன் எல்லாத்தையும் டிவைட் பண்ணி தான் கொடுப்பார் சனீஸ்வர பகவான் என்ன ஒன்றுனா ரிசம்பிளன்ஸ் கம்மியாக இருக்கும் அவ்வளோதான் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிசம்பளன்ஸில் கூட பாதிக்கு பாதி தான் இருக்கும் கும்பராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கும்பராசி நேயர்கள் வந்து மூணாவது ஸ்டெச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஏழர சனியோட காலகட்டத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க பாத சனியாக சனி உள்ள வரார் அப்போ அந்த பாத சனியா வரும்போது என்ன அப்படின்னா ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் மூணாவது ஸ்டெச் சனியோடது எதுல சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டூ வீலர் ஃபோர் வீலரில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கூடவே கூடாது அவ நம்மளை மிந்திட்டு போனா போட்டோம் பொறுமையா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு நினைக்க தான் எந்த ஒரு பிரச்சனையும் வருவாங்க வீட்டுக்கு ரெண்டாவது ரோடை கிராஸ் பண்ணும் போது ரொம்ப கவனமா இருக்கணும் நீ ஒழுங்கா தான் போவ வரவங்க வந்து ஒழுங்கா மாட்டாங்க அதனால ரோடை கிராஸ் பண்ணும் போது கவனமா இருக்கணும் மாடி படிக்கட்டு ஏறி இறங்கும் போது கவனமா இருக்கணும் உங்களோட வீடு மாடி படிக்கட்டு தான் இருபது படி இருக்கும் இருபத்தி ரெண்டு படி இருக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆனா இந்த காலகட்டத்துல ஜம்ப் பண்ணி எகிரி குதிச்சு போறது எல்லாம் வேண்டாம் பொறுமையா நடந்துப்போம் எந்த ஒரு இதுவும் வராது பாதிப்பும் வராது காரணம் ஏன் அப்படின்னா எந்த இடத்துல வேணாலும் அவர் செக் வைப்பாரு அதுக்கு வந்து நம்ம ரெடியா இருக்கணும் ப்ரிப்பேர்டா இருக்கணும் மூணாவது என்ன அப்படின்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து ஷூரிட்டி எல்லாம் போடாது மறந்தும் கூட எந்தெந்த ராசி என்னன்னு நான் சொல்றேன் திருப்பி சொல்றேன் மேஷராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க கண்ணிராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க மீன ராசிக்காரங்க இந்த ராசியில் இருக்கிறவங்க யாருமே ஜாமீன் கையெழுத்து ஷூரிட்டி அதெல்லாம் போடுறத இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் அவாய்ட் பண்ணிடுங்க பிளீஸ் ஏன் அப்படின்னா உனக்கு நெருங்கிய நண்பன் தான் உன் சொந்தக்காரன் தான் மாம உறவாகவே இருக்கட்டும் இவனுக்கு நான் ஜவாப்தாரின்னு நீ கொடுத்தனா உன் லைஃபுக்கு யாரும் ஜவாப்தாரியா இருக்க முடியாது நீ கையெழுத்த போட்ட அடுத்த நிமிஷமே சனீஸ்வர பகவான் அவரோட வேலையை ஆரம்பிச்சிருவார் நம்ம நீதி நேர்மை தவறி இருந்தா அவனுக்கு வைப்பார் செக் அந்த இடத்துல அதுக்கு என்ன பண்ணுவான் புத்திசாலியா இருக்க என்ன பண்ணுவான்னா இந்த மாதிரி வில்லங்கத்துல உள்ள மாட்டிக்க மாட்டான் கேட்பான் ஏன்னா அதுக்கு உண்டான சூழ்நிலையில உருவாக்குவாரு எப்படின்னா இவ்வளோ நாள் வராத ஃப்ரெண்டு உன் வீட்டுக்கு வருவான் அந்த உடனே நீ அவனை கட்டி பிடிச்சிப்ப தழுவிப்ப எல்லாம் பண்ணுப்ப அவனுக்கு ஸ்வீட்டு கொடுப்ப எல்லாம் கொடுப்ப வீட்டில் உபச்சாரம் எல்லாம் பண்ணு தப்பு கிடையாது மாப்பிள்ளை மச்சான் இந்த பேப்பர்ல ஒரே கையெழுத்து போடுறான் என் லைஃபே இதில் தாண்டா இருக்கு இதில் நீ கழுத்து போட்டா என் லைஃப் செட்டில் ஆயிடும்மா நீ போட்ட உடனே அவனுக்கு லைஃப் செட்டில் ஆகிடும் உன் லைஃப் எங்கே போயிடும் யோசி இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்க யாருமே மறந்தும் கூட ஜாமீன் கழித்து ஷூரிட்டி அதெல்லாம் போடாதீங்க அவனுக்கு நான் வந்து உத்தரவாதம் அதை கொடுக்காத வார்த்தையாலேயும் கொடுக்காத எழுத்தாலையும் கொடுக்காத கவனமாயிரு ஏன்னா இப்ப இருக்கிறவங்களாம் என்ன பண்றாங்க தெரியுங்களா ஐபோன் எல்லாம் வச்சிருக்காங்க போனை ஆன் பண்ணி வச்சுன்னு நீ பேசத ரெக்கார்ட் பண்றான் அதனால வாக்களையும் கொடுக்காத ஏன்னா சனீஸ்வரம் தான் வருவார் முதல்ல அப்படிங்கும் போது கும்பராசிக்காரர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அதுவும் மெயினா உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துல உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துல சபார்டினேட் உன்னோட உயர் அதிகாரிகள் உன்னை கூப்பிடுவான் மூஞ்சியில தூக்கி அடிப்பான் பேப்பரை என்ன வேலை பார்த்திருக்க நீ கிழிச்ச அப்படின்மா அப்ப நீ என்ன பண்ணணும் ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா என் தவிர நான் திருத்திக்கிறேன் திருப்பி இதை மாதிரி பண்ணாம இருக்கேன்னு சொல்லிட்டு நீ வெளியில வந்தினா அந்த வேலையில நீ கண்டினியூ பண்ணலாம் நீ நீயாடா என்னை திட்டுறது எங்க அப்பனுக்கே நான் பணிஞ்சது கிடையாது உனக்கு எதுக்குடா நான் பண்ணியனும் அப்படின்னு இந்த வீர விரண்டாவாதமா வாதமா நினைச்சையோ அன்னைக்கு சாயங்காலமே நீ வீட்டுக்கு வந்துட வேண்டிதான் அதுக்கப்புறம் புவா எல்லாத்துக்கும் லாட்டி தான் உக்காந்தன்கடி தான் வீட்டில் என்ன அப்படி சொல்றாரு நினைக்காதீங்க உண்மை அதுதான் அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல உத்தரவாதம் கொடுப்பீங்க ஒரு ப்ரமோட்டர்ஸ் இருக்கான் சார் ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு இந்த வீடை கட்டி நான் கையில் கொடுக்க கொடுக்காதீங்க அதெல்லாம் அந்த மாதிரி உத்தரவாதம் கொடுக்காதீங்க கூட ஒரு ஆறு மாசம் சேர்த்து வச்சு கூடு நீயே அவ்வளோ ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுக்குற உனக்கு அந்த இடம் சேல் ஆகணும் லேண்டு சேல் ஆகணும் இந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள்லாம் இந்த மாதிரியான உத்தரவாதங்கள் எல்லாம் கொடுக்காதீங்க ஜாஸ்தி முடிஞ்சுன்னா சிரிச்சுட்டே சார் அருமையா கட்டி கொடுப்போம் சார் பிரமாதமும் பண்ணி கொடுப்போம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடு என்ன கேட்டா இந்த கும்பராசிக்காரங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே கும்பராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ரெண்டரை வருஷ காலத்துக்கு வரைக்கும் ஆஸ் யூஷுவல் நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அவ்வளவுதான் இதை வந்து பெரிய அளவில் நான் கொண்டு போறேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த ரெண்டரை வருஷ காலம் வேண்டாம் ஏன்னா இந்த சனி பயிற்சி உனக்கு வந்து டேஞ்சர் ஜோன் அடுத்த சனி பயிற்சிங்கிறது மகர ராசி மாதிரி உன்னை விட்டு வெளியில போறார் சனி அப்படிங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி பயிற்சியில நீ தாராளமா என்ன வேணாலும் பண்ணு ஏன்னா கும்பத்தை விட்டு வெளியில போயிடுற அப்படிங்கும் மூணாவது ரெண்டரைல வரக்கூடிய அந்த சனி பகவான் உனக்கு நிச்சயமா ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தருவார் இந்த காலகட்டத்துல சார் அதுக்கு நீ லைஃப் எப்படியே போயிடுமா சார் நான் எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு அப்படி கணக்கு கிடையாது உன் கையில என்ன இருக்கோ அதை வச்சு நீ பண்ணு நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க உன் கையில இப்ப ஒரு பத்து லட்ச ரூபாய் நீ பேங்க்ல வச்சிருக்க அப்படின்னா அந்த பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு சின்னதா ஒரு பொட்டி கடை இல்ல சின்னதா ஒரு கடை வச்சு பத்து லட்சம் பிசினஸ் ஆரம்பி பிரச்சனை வராது சரி என்கிட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருக்கு என் ஃப்ரெண்ட்ட ஒரு பதிஞ்சு லட்சம் வாங்கி போடுறேன் அப்படின்னா உன் பத்து லட்சமும் போயிடும் அந்த பதினஞ்சு லட்சமும் உனக்கு வந்து நின்று இருபத்தி அஞ்சு லட்சத்துக்கு வட்டி கட்டியே முடிஞ்சிடும் இதை மாத்திரம் கவனமா பாத்துங்க அகலக்கால் வேண்டாம் அடுத்த பிசினஸ் ப்ரமோட் பண்ணது பண்ணாதீங்க எக்ஸ்பேன் கவனமா இருக்கு அதே மாதிரி மத்தபடி கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் காவல்துறை அதிகாரிகள் அதுக்கப்புறம் வந்து ராணுவ அதிகாரிகள் அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் வாட்டர் இந்த மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா நீங்க பண்ணக்கூடிய விஷயத்த ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிச்சு அவசரப்படாம பண்ணுங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடிய விஷயங்கள் வேண்டாம் அதை கவனமா பாத்துங்க ஒரு ஃபைல் கையெழுத்து போட்டா கூட ஒண்ணுக்கு பத்து தடவை அந்த படிச்சு பாருங்க அவன் என்ன எழுதியிருக்கான் அந்த என்ன ரிப்போர்ட் கொடுத்திருக்கான் என்ன சப்மிட் பண்ணிருக்கான் அதுக்கப்புறம் பார்த்துட்டு சைன் பண்ணுங்க மத்த நாள்ல நீங்க பண்ணக்கூடிய சிக்னேச்சருக்கு எந்த பாதிப்பும் வராது இப்போ இந்த சனியோட ஆதிக்கத்துல வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க பண்ணக்கூடிய கையெழுத்து ஒவ்வொன்றுக்கும் நீங்க வந்து மேலதிகாரிகள்கிட்ட பதில் சொல்லி ஆகணும் இதுல மனசுல வச்சுன்னு சேவா பண்ணுங்க முடிஞ்சதுன்னா கடைசி ஸ்டெச்சில் இருக்கீங்க பாத சனி காலகட்டத்தில் இருக்கீங்க நிறைய அன்னதானம் பண்ணுங்க நிறைய பொருளுதவி பண உதவி பண்ணுங்க முடிஞ்சதுன்னா முதியோர் இல்லம் பக்கத்துல என்ன இருக்கோம் அங்க போயிட்டு வயசான தாத்தா பாட்டிங்கள்லாம் இருப்பாங்க அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒருவேளை சாப்பாடு போடுங்க வசதி இருக்கு சார் நல்லா இருக்கு சார் நான் செய்யறேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்க படுத்து தூங்கத்துக்கு பாய் தலகாணி போர்வை இதெல்லாம் வாங்கி கொடுங்க முடிஞ்சதுன்னா ட்ரெஸ் வாங்கி கொடுங்க நீங்க தீபாவளி உங்க குடும்பத்தோட பொங்கல் உங்க குடும்பத்தோட கொண்டாடுற மாதிரி நினைச்சுட்டு உங்க அப்பா அம்மாவை நினைச்சுட்டு அவங்களுக்கு செய்யுங்க இந்த காலகட்டத்துல இதெல்லாம் செய்யும் போது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடித்தமான பிடிச்ச ஒரு நபரா நீங்க ஆயிடுவீங்க பிடிங்கும் உங்களுடைய பெரிய பெரிய விஷயங்களை சனீசூரன் வந்து லைட்டா கண்டுட்டு போயிடுவார் பெரிய பாதிப்பு உங்கள அனுபவம் இது பண்ண மாட்டார் ஏன்னா இதெல்லாம் நீ பண்ணின பாவங்களுக்கு நிவர்த்தி அதை முதல்ல புரிஞ்சுக்கோ நீ எந்த பாவம் பண்ணல எந்த பிரச்சனையும் பண்ணல நீ கவளையே போட வேண்டாயா நீ கோயிலுக்கே போக வேண்டாயா உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாரு ஏன்னா நீ ஒழுங்கா இருக்க அவரையே ஒன்று என்ன பண்ண போறாரு உன் லைஃப் அப்படியே கிராஜுவலா போயின்ட்டு இருக்கோம் நான் சொன்னது என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து நமக்குள்ள இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படாம இருக்கிறதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பிரிகாஷனரி மெஷர்ஸ் கோவிலுக்கு நிறைய கொடு மடப்பள்ளி இருக்கும் அங்கே போயிட்டு நீ என்ன பண்ணு பத்து கிலோ அரிசி வாங்கிக்கூடு ஒரு கேன் எண்ணெய் வாங்கிக்கூடு கொடு தரத்துக்கு இதை இன்னைக்கு மாத்திரம் இல்லை நீ லைஃப் லாங் பண்ணியா என்ன செலவா போகுது சொல்லு பத்து கிலோ அரிசி என்ன செலவா போகுது சம்பாதிக்கிற இல்ல சம்பாதிக்கிற நாளைக்கு நான் நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் என் குழந்தை கூட்டிங்க நல்லா இருக்கும் பேரம்பேத்திங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் நீ பண்ணணும் ஒன்னு நேர்மை தவறாம அடுத்தவன் வயிற்று அடிக்காமல் இருக்கணும் உன்னால் அது முடியலைங்கிற பட்சத்துல இந்த மாதிரி பொருள் தேவெல்லாம் வாங்கி கொடு கோயிலுக்கு அப்பவாது நீ பண்ணின பாவங்களில் சனிஸ்வர பகவான் ஆசீர்வாதம் பண்ணி ஏதாவது குறைக்கிறான்னு நம்ம ட்ரை பண்ணலாம் ஆனா எனக்கு தெரிஞ்சு அவர் குறைக்க மாட்டார் தான் நீதிக்கரசர் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் நீதி நேர்மை தவறாமல் நம் நம்ம எல்லாரும் நடப்போமே ஆனால் சனியோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் தீர்க்கமா இருக்கும் கும்பராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா துறையில இருக்கிறவங்களுக்கும் அவசரப்படாம நிதானமா செயல்படணும் அதை பத்திரம் கவனத்துல வச்சுங்க திருமண திருமண விஷயத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் அவசரப்படாம புரொஃபைல செலக்ட் பண்ணுங்க பையனா இருந்தாலும் பொண்ணை பத்தி விசாரிங்க பொண்ணா இருந்தா பையனை பத்தி விசாரிச்சு ரெண்டு குடும்பமும் உட்காந்து பேசி ஒரு நல்ல முடிவு வாங்கோ அவசரப்படாதீங்கோ திருமண யோகம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு குழந்த பாக்கிய யோகம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு வீடு மனை கூடிய வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் எல்லாமே உண்டு ஆனா நிதானமா செயல்பட்டாதான் நிம்மதியா இருக்கலாம் இதை மாத்திரம் மைண்ட்ல வச்சுங்க எதுவும் வேண்டாம் மற்றபடி உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துன்னு கொண்டு போய் பக்கத்துல இருக்க ஜோசியத்தை பாருங்க அதுக்கு உண்டான பலனை நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு ஜாதகத்தை பற்றி எதாவது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழோட மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும் வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் அந்த மொபைல் நம்பரை நீங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்க ஜாதகத்தை அனுப்புங்கோ நான் சப்போஸ் ஃபோன் எடுக்கல அப்படின்னா திருப்பி வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுங்கோ நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் பார்த்த உடனே உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் என்ன தோஷம் இருக்கோ அந்த தோஷ நிவர்த்தி அதை தவிர கிரகங்களோட தன்மை எப்படி இருக்குது எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொல்லுவேன் என்ன தசாபக்தியில் இருக்கீங்க எல்லாத்தையும் க்ளியராக எக்ஸ்ப்ளைன் பண்ணுவேன் அதனால் நீங்கள் தாராளமாக எனக்கு ஜாதகத்தை எப்போ வேணாலும் அனுப்பிச்சி வைக்கலாம் நான் உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன் அதுக்கப்புறம் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் ரொம்ப சந்தோஷம் முடிஞ்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்க்கு இந்த பதிவை வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் இந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் நீங்கள் பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் இந்த பார்த்து பயனடையட்டும் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கடைசி ஸ்டெச் ஆஃப் டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் பாத சனியில் இருக்கக்கூடிய நேர்கள் நீங்க அப்படிங்கும் போத கவலைப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் கூடுதல் கவனம் தேவை எல்லா விஷயத்திலயும் அவ்வளவுதான் கூடுதல் கவனத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்ங்கிறது உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது இந்த பதிவை நீங்க பார்த்துருப்பீங்க ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி நேர்களே வணக்கம்